தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது அந்த வருட பெயர்களில் 38வது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024-25ஆம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த 4 கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே 12 ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக 12 ராசிகளுக்கு பதிலாக 27 நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க 8015131149 நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற 7200002998 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Thiruvonam நட்சத்திரம். Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் முதல் 4 மாதங்கள், கடைசி 4 மாதங்கள் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே நல்லதாங்க இருக்குது உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான பதட்டம், பயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த வருஷத்தை நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணீங்கன்னா, ஒரு கையில் பணத்தை பிடிச்சிப்பீங்க, இன்னொரு கையில் வந்து பயத்தை பிடிச்சிட்டு நீங்களே இழுத்துட்டு போவீங்க. அந்த பயம் உங்களை பிடிச்சிக்காது, நீங்களாக பயத்தை பிடிச்சின்னு ஓடுவீங்களே தவிர உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவ் பலன்களும் இல்லை. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன், அதாவது Thiruvonam நட்சத்திரம் மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் இந்த வருஷ கடைசியில், அதாவது குரோதி வருஷத்தில் கடைசி மாதத்தில், கடைசி ஒரு 4 மாதத்தில் அவர் வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு பதிலாக பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பயம்தான் உங்களுக்கு எதிரியே. மற்றபடி இந்த வருஷம் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் இல்லை.
குழந்தைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு சனி பயிற்சியாகி ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகளிடம் ஒரு மந்தத்தன்மை இருக்கும். ஆனால் சில சில சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனால் அவர்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க குழந்தைங்க. படிக்கின்ற குழந்தைகள் சற்று ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணால், ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணால் சந்தோஷத்தை அடையலாம், சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திருவோணம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வருட பிற்பகுதியில், அதாவது மார்கழி மாதம் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் 2025 தை பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற வகையில் இருக்குது. வருஷம் முன்னாடி வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கும், வேலை கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் வருஷ கடைசியில் அந்த பதவி உயர்வையும் கொடுத்துட்டு தான் சனி பகவான் பயிற்சி ஆவார். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு பதவி மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், அதாவது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு விவசாயம் சார்ந்த முதலீடுகள் வளத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. வளம்னா சாதாரண வளம் இல்லைங்க, அபரிமிதமான வளம். அதாவது முப்போகம் விளையும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முப்போகம் விளையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்களுக்கு சொன்னது போல் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் போட்ட முதலீடு எடுக்க முடியாமல் இருக்கேனே அப்படின்னு தவிச்சுட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே முதலீடுகள் திரும்ப வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். புதிய ப்ராஜெக்ட்ஸ் துவங்குவீங்க. புதிய ப்ராஜெக்ட்ஸ் துவக்கும் பொழுது தான் இந்த பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள். அது உங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை, ஆகஸ்ட் 15லேருந்து டிசம்பர் வரைக்கும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏழரை சனி பாதிப்பு விலகிறதுக்குண்டான நேரம் வந்துவிட்டது. குரு உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.